முருகப்பெருமானின் ஏழாம் படைவீடாக போற்றப்படும் மருதமலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் தைப்பூச திருவிழாவின் ஐந்தாம் நாள் உற்சவம் இன்று பக்தி பெருக்குடன் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஆண்டுக்கான தைப்பூச பெருவிழா கடந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி மங்கள வாத்தியங்கள் முழங்க வேத மந்திரங்கள் ஓத முறைப்படி கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. அன்றிலிருந்து தினசரி முருகப்பெருமானுக்கு பல்வேறு வாகனங்களில் வீதியுலா மற்றும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று வருகின்றன. திருவிழாவின் ஐந்தாம் நாளான இன்று உற்சவ மூர்த்திக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார பூஜைகள் நடைபெற்றன. அதிகாலை முதலே பால், பன்னீர், இளநீர், சந்தனம், திருநீறு உள்ளிட்ட பொருட்களால் மகா அபிஷேகம் செய்யப்பட்டு பின்னர் விசேஷ மலர்களால் அலங்காரத்தில் முருகப்பெருமான் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தைப்பூச திருவிழாவையொட்டி கோவை மாநகரின் பல்வேறு பகுதிகளிலும் அண்டை மாவட்டங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக மருதமலைக்கு வந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இன்று வரிசையில் நின்று வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற பக்தி முழக்கங்களுடன் பக்தர்கள் தரிசனம் செய்தனர். திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தைப்பூச தேரோட்டம் வரும் ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி ஒன்னாம் தேதி நடைபெற உள்ளது. அன்று காலை சுவாமிக்கு விசேஷ பூஜைகள் செய்யப்பட்டு திருத்தேர் வடம் பிடித்தல் நிகழ்ச்சி நடைபெறும். அதனை முன்னிட்டு தற்போது கோவில் வளாகம் முழுவதும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு திருவிழா கோலம் பூண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.